Hi friends,
அதான்
மார்னிங் நான் எதுவும் செய்யலை. நான் இப்போ வெளியே வந்திருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, வெளியே வந்திருக்கேன். அதனால் இப்போ சரி லைட்டாக ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், சும்மா ஹாய் சொல் மாமா.
அதெல்லாம் சாப்பிடலாம் போயெல்லாம் ஹோட்டலில் சாப்பிடலாம் கூடாது. ஆமாம்,
ஹாய் ஹாய். என்னென்ன டிஃபனு?
தோசை தான்.
தோசை தான்.
இதெல்லாம் கிடையாது. வேறு என்ன போட்டீங்க?
தோசை. இந்த அண்ணா தான் சப்ளையர் பாருங்க, அவர் தான் மாஸ்டர், தோசை மாஸ்டர்.
வேறு என்னென்ன போட்டீங்க?
அண்ணே, அவங்க கல் தோசையே போட்டுருங்கண்ணே. நீங்கள் தோசை
அக்கா
சாப்பிட்றது.
இங்க வா,
இதே வேலையா?
இங்க வாங்க.
இந்த அக்காவுக்கு டெய்லி போட்டு சொன்ன.
சரி, என்ன உங்க கடையில் என்ன ஸ்பெஷல்? இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
எங்க கடை
உங்க கடையில் என்ன ஸ்பெஷல்?
வா.
உங்களுடைய ஸ்பெஷல் வந்து என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. உங்களோட ஹோட்டலோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குது. அதனால் நீங்கள் தான் சொல்லணும். உங்களோட ஸ்பீச்சிங்காக தான் நான் இறங்கி வந்தேன். சொல்லுங்கள்,
ஆ, எங்களுக்கு கல் தோசை போட்டீங்களா?
சொல்லுங்கள், பேசுங்க.
எங்களோட ஸ்பெஷல் பிரியாணி.
Okay super.
அசல் பிரியாணி.
பிரியாணி சாப்பிட கூப்பிட்டுலாமா எல்லாரையும்?
கூப்பிடுங்க.
கூப்பிடுங்க. இவர் தான் வந்து சப்ளையர் அண்ணன் மாஸ்டர், சூப்பராக வந்து பண்ணுவாங்க. அவர் வந்து பரோட்டா மாஸ்டர்.
பரோட்டா மாஸ்டர்.
ஓகேவா? ஓகே, thank you. நான் சாப்பிட போகிறேன். பாருங்கள் என்னோடய இலைய, மாமாவோட இலையை பாருங்கள், சாப்பிட போகிறோம்.
இலைய மாமாவை பாரு, மாமாவை பாருங்க சொல்லுங்க.
ஓகே, thank you. நான் ஆஃப்டர்நூன் கூப்பிடுறேன். பாய் பாய் சொல் மாமா.
பாய் பாய். அந்த இது கார சட்னி சாப்பிடாத, வாய் அஞ்சு ரொம்ப.
பாய் பாய் பாய். subscribe பண்ணுங்கள் சேனலை, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் லைக்குக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். Bye bye. Thank you, thank you, thank you.